முருங்கைக்கீரை நம்ம எப்படியெல்லாம் பார்த்துருக்கோன்னா, பொரியல் செஞ்சுருக்கோம், சூப்பு செஞ்சுருக்கோம், இல்லை முருங்கைக்கீரை சாம்பார், இந்த மாதிரி நிறையா வெரைட்டி செஞ்சுருக்கோம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா நான் முடி உதிர்வதை நூறு சதவீதம் தடுக்கலாங்க. This video sponsor by S B O Digital Marketing. இதில் வந்து S B O Digital Marketingல் வந்து உங்களுக்கு வந்து யூடியூப், டெலிகிராம், Instagram, Facebook இந்த மாதிரி இந்த நிறுவனம் கொடுக்குற அ அட்வர்டைஸ்மெண்ட்டை நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு கூடுதல் வருமானம் கிடைக்குதுங்க. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. இதற்கு நேரங்காலம் பார்த்தா ஒரு பதினஞ்சு நிமிடம்லேருந்து ஒரு இருபது நிமிடத்துக்குள்ளவே இந்த ஒர்க்கை முடிச்சிடலாங்க. எங்களை எங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான தகவலை எடுத்துக்கோங்க. Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
முருங்கைக்கீரை சாப்பிட்டா தான் நல்லதுன்னு நினச்சிங்க இவ்வளோ நாளாக. நான் இதில் இவ்வளோ விஷயங்கிறது இதனால இது வரைக்கும் தெரியாமல் போச்சுங்க. முருங்கைக்கீரையில் முடி வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது. முருங்கைக்கீரை பல வழிகளில் பயன்படுத்தலாம். முருங்கை இலை கொதிநீரை வந்து ஒரு கப் முருங்கை இலை நீர் நீர் கொதித்த கொதித்து வந்த பிறகு நீரை வடிகட்டி எடுத்துக்கொள்ளலாம். இது முடி வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்கிறதுங்க. முடி உதிர்வை தடுத்து இது வந்து தொடர்ந்து இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒன்று அல்லது இரண்டு கப் குடிக்கலாங்க. தலைமுடி ஷாம்பு போட்டு அலசிய பிறகு இந்த முருங்கைக்கீரை கொதி நீரை நம்ம தலையில் ஊற்றி மசாஜ் செய்யும்போது முடி வேர்களோடு சேர்ந்து முடி இந்த முருங்கை நீரால் அலசுவதால் வேர்கள் வலுப்படுகிறது, முடி பளபளப்பாக அதிகரிக்கிறது, அதிகரிக்கவும் உதவுகிறது. முருங்கை ஹேர் பேக்கேஜ் ஆயில், முருங்கை இலையின் பொடி அல்லது ஆலிவ் ஆயிலுடன் கலந்து முடி வேர்களுக்கு மசாஜ் செய்யலாம் செய்யலாம். இது முடி வளர்ச்சிக்கு ஊக்குவிக்கிறது. முருங்கை இலை எண்ணெய் தடவி அரை மணி நேரம் கழித்து முடியை அலசுவதால் முடி ஆரோக்கியமாக இருப்பது மட்டும் இல்லாமல் முருங்கை கீரையின் பயன்கள், ஊட்டச்சத்துகள் இதில் அமிலோ அமினோ அமிலங்கள், வைட்டமின் சி, இ, கே மற்றும் துத்தநாகங்கள் நிறைந்து உள்ளது. முடியில் ஈரப்பதம் அதில் உள்ளதால் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் முடியில் ஈரப்பதம் பராமரிக்கவும் உதவுகிறதுங்க. இதில் வந்து வறட்சி தன்மையை பாதுகாத்து நல்ல ஈரப்பதமாக வைப்பதால் வைட்டமின் சி, வைட்டமின் இ போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் யூவி கதிர்வீச்சில் நம் முடியை பாதுகாக்கிறதுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து அந்த முருங்கை இலை கொதிநீரை வந்து பயன்படுத்தும் போது நம் முடி ஆண்களும் சரி பெண்களும் சரி முடி கொட்டுவதை நூறு சதவீதம் தவிர்க்கலாங்க. ஏன்னா நீங்கள் இந்த முருங்கை கொதிநீரை வந்து நான் தலைக்கு அலசி பயன்படுத்துவதால் முடியில் கொட்டுவதை நிரந்தரமாக தவிர்த்து தவிர்த்து விடலாம். அதோடு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.